அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐப்பசி மாதம் தீபாவளி பண்டிகை நிறைவடைந்திருக்கிறது. அடுத்ததாக கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை தீப திருவிழா வரவிருக்கிறது. இந்த இரண்டு தீப திருவிழாக்களுக்கு மத்தியிலே ஒரு ஒளி பொருந்திய விழாவாக Hindu தேசத்தில் ஹிந்துக்கள் என்ற இந்த நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது நடைபெற்று வருகிறது. அறியாமை இருளில் மூழ்கி கிடக்கின்ற ஹிந்துக்களுக்கு ஞான ஒளி பாய்ச்சுகின்ற புதிய விடிவெள்ளியாய் அமைந்திருப்பது டாக்டர் ஆனந்த் ரங்கநாதன் அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கும் ஹிந்துஸ் இன் Hindu ராஷ்டிரா என்ற நூல். அந்த நூல் தற்போது நமது இனிய தமிழ் மொழியிலே மொழியாக்கம் செய்யப்பட்டு நமது கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இன்றைய ஹிந்துக்களின் நிலையை நினைத்து பார்த்தால் கஞ்சி குடிப்பதற்கில்லார், அதன் காரணம் இவை என்ற அறிவும் இல்லார் என்று மகாகவி பாரதி கூறிய வார்த்தைகள் தான் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. கஞ்சி குடிக்க இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய கொடுமை என்றால், அதைவிட மிகப்பெரிய கொடுமை எதனால் இந்த கஞ்சி குடிப்பதற்கு நாம் வக்கற்று இருக்கிறோம், வடிகற்று இருக்கிறோம் என்று அறியாமலேயே இருப்பது. இங்கே கஞ்சி என்பது ஹிந்துக்களுடைய உரிமை. அவை நமக்கு இல்லாமல் போனதற்கான காரணங்கள் யார் என்ன என்று பார்த்தால், நம்மிடையே Hindu என்ற உணர்வு இல்லாமை, நம்மீது திணிக்கப்பட்டு நாம் சுமந்து திரிகின்ற போலி மதச்சார்பின்மை, இவை இரண்டையும் ஊக்குவிக்கின்ற வாக்கு வங்கி அரசியல், இந்த மூன்று அவலமான காரணங்களையும் தோல் உரித்து காட்டியுள்ளார் டாக்டர் ஆனந்த் ரங்கநாதன் அவர்கள். உடனே உங்களிடம் ஒரு கேள்வி எழலாம், என்னது ஹிந்துக்களுக்கு உரிமை இல்லையா என்று. ஆம், இல்லை, ஹிந்துக்களுக்கு உரிமை இல்லை. என்ன விதமான உரிமை இல்லை என்று பார்த்தால், ஏராளமான Hindu உரிமைகள் நமக்கு பறிபோயிருக்கின்றன. பெயருக்கு மட்டும்தான் இது ஹிந்துஸ்தானம், india. ஆனால் இங்கே ஹிந்துக்களுக்கு உரிய ஸ்தானம் இல்லை. மதத்தின் பெயரால் அன்னை பாரதத்தை பிரித்து பாகிஸ்தான் என்று கொடுத்த பிறகு பாக்கி இருக்கின்ற ஸ்தானத்தை ஒன்று திரட்டி ஹிந்துஸ்தான் என்று அழைக்காமல் மதச்சார்பற்ற நாடு என்றுதான் அழைத்தார்கள். அதனுடைய உண்மையான பொருள் Hindu மதச்சார்பற்ற நாடு. ஆகையால் தான் இங்கே Hindu அல்லாதவர்களுக்கு, குறிப்பாக வெளிநாட்டு மதங்களை தழுவியவர்களுக்கு இங்கே சிறப்பு உரிமைகளும் ஏராளமான சலுகைகளும் வாரி வாரி வழங்கப்படுகின்றன. உலகத்திலேயே தனக்கென ஒரு நாடு இல்லாத துர்பாக்கியசாலி இந்த Hindu மாத்திரம்தான். இருந்த ஒரு நாடு நேபாளம், அதுவும் இல்லாமல் போய்விட்டது. தோன்றிய இடத்திலேயே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோர்கள் தோன்றிய இந்த பாரதத்திலேயே, வேதமும் உபனிஷதங்களும் தோன்றிய இந்த பாரதத்திலேயே, இதிகாசங்களும் புராணங்களும் தோன்றிய இந்த பாரதத்திலேயே, நாயன்மார்களின் 12 திருமுறைகளும் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தமும் தோன்றிய இந்த பாரதத்திலேயே, சைவ வைணவ ஜைன ஆகமங்கள் தோன்றிய இந்த பாரதத்திலேயே ஹிந்துக்கள் இந்த நாடு சொந்தம் என்று சொல்லிக் கொள்வதற்கு இல்லை. இந்த பரந்துபட்ட இந்த பாரத தேசத்திலே ஹிந்துக்கள் வாழ்கின்ற சில பகுதிகள் கூட, நிலங்கள் கூட அவர்களுக்கு சொந்தமாக இல்லை. ஆகையால் தான் காஷ்மீரத்திலே இந்த மண்ணின் மைந்தர்களாகிய காஷ்மீர் ஹிந்துக்கள் பண்டிட்டுகள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டு வேறு எங்கும் இல்லாத கேவலமாக கொடுமையாக உள்நாட்டிலேயே அகதிகளாக உழன்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் இருவர் அல்ல, 7 லட்சம் பேர். எங்கே போனது அவர்களது வாழ் உரிமை? மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை என்பதை தாண்டி மத நல்லிணக்கம் என்பதற்கு உலகுக்கே வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள், திகழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஹிந்துக்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய ஆசியாவிலே கிறிஸ்தவம் தோன்றிய பிறகு அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்ட யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த நாடு இந்த ஹிந்துக்களின் பூமி. 1200 ஆண்டுகளுக்கு முன்பு பாரசீகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஈரானிலே இஸ்லாம் புகுந்த பிறகு அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்ட அந்த பார்சிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த நாடு நமது பாரத பூமி, ஹிந்துக்களின் பூமி. நம்மை பார்த்து நீங்கள் மதச்சார்பின்மை என்று சொல்வது PhD படித்த முடித்த ஒருவனிடம் போய் நீ LKG படித்திருக்கிறாயா என்று கேட்பதை போல் இருக்கிறது. ஆனால் இந்த போலி மதச்சார்பின்மை ஹிந்துக்களாகிய நம்மை சிலுவையில் அடித்து தலையிலே முள்கிரீடம் சூட்டுகிறது, ஹிந்துக்களாகிய நம்மை குர்பானி கொடுக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் இந்த கல்வி உரிமை சட்டம் இருக்கிறது அல்லவா? அந்த சட்டம் சிறுபான்மையினர் என்று அழைக்கப்படுகின்ற இஸ்லாமிய கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்துவதில்லை. அங்கே இடஒதுக்கீட்டுக்கு இடமும் இல்லை. அப்படியானால் எங்கே போனது சமூக நீதி உரிமை? அதே நேரத்தில் காஷ்மீரிலும் மிசோரம் போன்ற வடகிழக்கு மாநிலங்களிலும் சிறுபான்மையாக இருக்கின்ற ஹிந்துக்களுக்கு, Hindu கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை என்ற அந்தஸ்து கிடையாது. அப்படியானால் எங்கே போனது சமத்துவ உரிமை? மதச்சார்பற்ற நாட்டிலே ஹிந்துக்களுடைய கோவில்கள் மாத்திரம்தான் அரசாங்கத்தின் வசம் இருக்கிறது. கோவில்களின் கோடிக்கணக்கான நிலங்கள், பல்லாயிர கோடிக்கணக்கான ஆண்டு வருமானம், இவையெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. எப்படிப்பட்ட அரசாங்கம்? கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இங்கே பேரூரிலே அந்த நேர்காணலிலே, கோவில் பணியாளருக்கான நேர்காணலிலே நாத்திகவாதியின் சிறப்பு குறித்து நயமாக கேள்வி கேட்கிறார்கள். அப்படியானால் எங்கே போனது ஹிந்துக்களுடைய வழிபாட்டு உரிமை?
இதற்கெல்லாம் மேலாக 1500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை மானேந்தியவல்லியுடனுடைய சந்திரசேகர சுவாமி திருக்கோவிலை கூட வக்ஃப் சட்டத்தின் மூலமாக இது முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, வக்ஃப் நிலம் என்று அறிவிக்க முடிகிறது. ஏன் நமது வீடு கூட வக்ஃப் நிலம் என்று அறிவிக்கப்பட்டால் நாம் தான் போராடி அதை திரும்பி மீட்க வேண்டும். அப்படியானால் எங்கே போனது இந்துக்களுக்கு சமூக பாதுகாப்பு உரிமை? இப்படி பல்வேறு கேள்விகளை ஆனந்த் ரங்கநாதன் அவர்கள் இந்த நூலிலே எழுப்பியிருக்கிறார். நடைமுறையிலே என்ன இருக்கிறது? கிறிஸ்தவ பள்ளிகளிலே பயிலும் மாணவர்களை, Hindu மாணவர்களை மதம் மாற்றினால் அது அவர்களுடைய மத சுதந்திரம், மதம் பரப்புகின்ற உரிமை. ஆனால் இதை தவறு என்று யாராவது குரல் எழுப்பினாலோ, இந்துக்களாகத்தான் வாழ வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலோ அது Hindu மதவெறி, பெரும்பான்மையினவாதம், அவர்களுடைய ஆதிக்க உணர்வு என்று வசைபாடப்படுகிறது. இந்துக்களை காபிர்கள் என்றும் Hindu கடவுள்களை சைத்தான்கள் என்றும் வசைபாடினால் கூட அது அவர்களது மத உரிமை. ஆனால் இந்துக்கள் தங்களது நெற்றியிலே சமய சின்னங்களை அணிந்திருந்தால் கூட அது பிற்போக்குத்தனம், மதவெறித்தனம். இந்துக்கள் மீது ஜிகாத் என்ற புனித போர் நடத்த வருமாறு இங்கு இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் மதகுரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு அழைப்பு விடுக்கலாம், தவறில்லை. அவர் மீது அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காது, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாது. ஆனால் இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது என்று கூறி சமூக பொறுப்புணர்வுள்ள ஸ்ரீ டிவி போன்ற சமூக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டால் அவர்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அவர்களுக்கு தொல்லைகள் கொடுக்கும். இங்கே நான் கூறியிருக்கின்ற இந்துக்களின் அவல நிலையெல்லாம் சிறு தீப்பொறிதான். ஆனால் இந்த நூலிலே ஒரு எரிமலை போல் பொங்கி இருக்கிறார் டாக்டர் ஆனந்த் ரங்கநாதன் அவர்கள். இந்த சொந்த நாட்டிலேயே இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக கூட அல்ல, எட்டாம் தர குடிமக்களாக சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தகுந்த ஆதாரங்களோடும் புள்ளி விவரங்களோடும் புட்டு புட்டு வைத்திருக்கிறார். அதனோடு கூட இடதுசாரிகள், இந்த போலி மதச்சார்பின்மைவாதிகள் அவர்களது பொய்களையும் புரட்டுகளையும் துணிச்சலோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். கூடவே ஹிந்துத்துவவாதிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் அரசுகளும் கூட இந்த விஷயத்தில் நிலைமை மாறுவதற்கு போதிய நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்றன என்பதையும் போட்டு உடைத்திருக்கிறார். அதற்கான சில பதில்களையும் நம்ம பேராசிரியர் கூறியிருக்கிறார். இருந்தும் அவர் சொன்னதைப் போல போக வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது. ஏன் போக வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்துக்களுடைய இந்த அவல நிலைக்கு, கொடுமையான நிலைக்கு காரணம் என்ன என்று பார்த்தால் நாம் தான் காரணம். ஏற்கனவே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்துக்களுக்கு Hindu என்ற உணர்வு இல்லை, அதுதான் அடிப்படை காரணம். இந்த Hindu என்ற உணர்வு வெறும் மத உணர்வு மாத்திரமல்ல, சமூக உணர்வு, Hindu சமூக உணர்வு. அந்த சமூக உணர்வு இல்லாத காரணத்தினால்தான் ஏற்கனவே தேச பிரிவினை நிகழ்ந்தது.
இப்பொழுதும் துண்டு துண்டாக்க ஆட்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். Hindu என்ற உணர்வு மாறி போனவனுக்கு இல்லை. Those who were Hindus என்று சொன்னார் அல்லவா, அவர்களுக்கு நாம் அடிப்படையில் Hindu. இந்தோனேசியாவில் இருக்கின்ற அந்த முஸ்லிம்களுக்கு, மாற்றப்பட்டவர்கள் தானாக மதம் மாறிய அந்த முஸ்லிம்களுக்கு Hindu என்ற கலாச்சார உணர்வு இருக்குது. ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் அங்கு கொண்டாடப்படுகிறது. சுகர்ணோ சுகர்த்தோ என்று அவர்கள் பேர் வைத்துக் கொள்ள முடிகிறது. ஆனால் 1901ஆம் ஆண்டிலே வந்தே மாதரம் என்று முழங்கிய அதே முஸ்லிம்கள், வங்கப்பிரிவினையை எதிர்த்து போராடிய அதே முஸ்லிம்கள் பிறகு 1921க்கு பிறகு ஏன் மாறி போனார்கள்? 1947இல் எப்படி மதத்தின் பெயரால் ஒரு நாடு பிளந்தது என்றால் மோசமான அரசியல். அதை யார் செய்தார்கள் என்பதை இந்த நூலை படித்து பாருங்கள், நீங்களும் யோசித்து பாருங்கள். Hindu ஒரு களிமண். அந்த களிமண்ணை பிடித்து சிலர்கள் முஸ்லிம்களாகவோ அல்லது கிறிஸ்தவர்களாகவோ மாற்றிவிட முடிகிறது. ஜாதி ரீதியாக அவர்களை சமைத்து விட முடிகிறது. Hindu என்றால் ஒரு குற்றச்செயல், Hindu என்றால் அவமானம் என்பதை போன்ற ஒரு கீழான மனப்பான்மையை நம்மிடையே விதைத்து விட முடிகிறது. இது போன்ற அறியாமை இருளை அகற்றுகின்ற ஞான ஒளியாய் வந்திருப்பதுதான் Hindu தேசத்தில் ஹிந்துக்கள் என்ற இந்த நூல். இந்த நூலை மிக அருமையாக ஆங்கிலத்தில் படைத்தளித்த டாக்டர் ஆனந்த் ரங்கநாதன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நூலை, அருமையான நூலை தமிழில் மொழிபெயர்ப்பதற்கான வாய்ப்பை எனக்கு நல்கிய நம் தேசம் நம் பெருமை இயக்கத்தினருக்கும், அதற்கு வழிகாட்டிய அலையன்ஸ் பதிப்பகத்தினுடைய திரு சீனிவாசன் அவர்களுக்கும், ஐயக்கோக்கா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இன்னும் பிறருக்கும், இந்த நூலை உங்கள் கையிலே தவளச் செய்திருக்கும் பதிப்பாளரான ப்ளூ ஒன் இங்க் நிறுவனத்தினுடைய பதிப்பாளர் திரு பிரவீன் திவாரி அவர்களுக்கும் என் இதயபூர்வமான நன்றி. பெயருக்கு Hindu வென்று வாழ்ந்திட்டால் போதுமா? விழலுக்கு நீர் போல வீணாதல் வாழ்க்கையோ? உயர்வுக்கு உய்ய வழி ஒன்றுபட்ட தன் உணர்வு, அயர்வுக்கு நேரமில்லை நாட்டிடுவோம் நம் உரிமை. அப்படி இந்துக்கள் நமது உரிமையை நாட்டுவதற்காக உரக்க எழுப்பியிருக்கின்ற குரல்தான் Hindu தேசத்தில் இந்துக்கள் என்ற இந்த நூல். மகாகவியின் பாரதியின் வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் இந்த நூலை அக்னி குஞ்சொன்று கண்டேன் என்று நான் கூற வேண்டும். இது ஒரு அக்னி குஞ்சு. பக்தி இலக்கியங்கள் மூலமாகவும் பக்தி இயக்கத்தின் மூலமாகவும் Hindu மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய நமது தெய்வீக தமிழகம் இந்த நூலை இருகரம் நீட்டி வரவேற்று இதயத்தில் அணைத்து கௌரவப்படுத்தும் பெருமைப்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.